தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுத்து வரும் நிலையில் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்விக்கான நிதியை மத்திய அரசு வழங்குவதில்லை என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இதனை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகில் திராவிடர் கழக இளைஞரணி மற்றும் திராவிட மாணவர் கழகம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாவட்ட திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் மத்திய அரசு திணிப்பதாகவும் அதனை ஏற்க மறுத்ததால் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு தர மறுப்பதாகவும் குற்றம் சாட்டினர். திராவிடர் கழகத்தினர் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் திராவிடர் கழகத்தின் மாநில அளவிலான போராட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இதேபோன்று கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. தேசிய கல்விக் கொள்கை விவகாரம் தொடர்பாக மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே தொடரும் மோதல் நிலை குறித்து மக்கள் மத்தியில் அதிக கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது.
தேசிய கல்வி என்னும் பெயரால் தேசிய கல்வி என்னும் பெயரால் ஆர் எஸ் எஸ் கல்விக் கொள்கை, ஆர் எஸ் எஸ் கல்விக் கொள்கை, ஆர் எஸ் எஸ் கல்விக் கொள்கை, ஆர் எஸ் எஸ் கல்விக் கொள்கை.